Hi friends, Karthigai Deepam சீரியலோட 26th April episode reviewவை இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொழிலாளர்கள்லாம் வந்து கார்த்திகை டிஸ்மிஸ் பண்ணது தப்பு, அப்படி வந்து அவரை நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணீங்கன்னா நாங்கள் எல்லாமும் வேலையை விட்டு போகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே நீங்கள் என்ன போகிறது, நானே உங்கள் எல்லாரையும் டிஸ்மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. உடனே வந்து அருண் சொல்கிறாரு, நீ கொஞ்சம் வா ஆனந்த் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போகிறாரு. உடனே அருண் வந்து சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இங்கே பேர் நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து ஃபாரின் மிஷினரி, இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வேற ஒருத்தர் ஆளை அப்பாயிண்ட் பண்ணி செஞ்சு அவங்களுக்கு சொல்லி கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து எல்லாம் பண்ணுறதுக்கே ஒரு மாதம் ஆகிடும். அது வரைக்கும் நாம் அக்செப்ட் பண்ணியிருக்கிற ஆர்டர் எல்லாம் யார் வந்து முடிச்சு கொடுப்பா? ஸோ தொழிலாளர்களெல்லாம் வந்து நம்ம பகச்சிக்க முடியாது, புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாரு. இவ இல்லை முடியாது, நான் வந்து இவங்களெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணியே தீருவேன் அப்படிங்கிறாரு ஆனந்த். உடனே அருண் சொல்கிறாரு, இல்லை இல்லை இப்போ நீ முடிவு எடுக்கிறது வந்து தப்பு, இப்படி நீ வந்து சரியான முடிவு எடுக்கலைன்னா நான் முடிவு எடுக்க வேண்டியது வரும் ஏன்னா அப்படின்னு சொன்ன உடனே இப்படி ஆனந்த் எப்படி பார்க்குறாரு. என்ன பார்க்குற, நானும் தான் இந்த கம்பெனியோட ஒரு ஓனர் தான், ஸோ அதனால் நானும் எந்த முடிவு வேணால் எடுக்கலாம், ஆனால் நீ இருக்கும்போது நான் எடுத்தேன்னா அது உனக்கு தான் அசிங்கம், வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ உடனே ஆனந்த் போய் தொழிலாளர் முன்னாடி நிற்கிறாரு. நின்னொன்னே இப்போ எல்லாருக்கும் என்ன வேணும், கார்த்திகை நான் டிஸ்மிஸ் பண்ணதை வாபஸ் வாங்கணும் அவ்வளோதானே, ஓகே நான் கார்த்திகை டிஸ்மிஸ் பண்ணதை வாபஸ் வாங்கிக்கிறேன், கார்த்தி நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. தொழிலாளர்களாமும் ரொம்ப சந்தோஷமாக போயிடுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்குறாரு, ஏன் என்ன எனக்காக போய் நீங்கள் எல்லாரும் வேலையை விடுறேன்னு சொன்னீங்க அப்படிங்கிறாரு. அதுக்கு உடனே தொழிலாளர்கள்லாம் சொல்கிறாங்க, சார் நீங்கள் வந்து எங்கள் முதலாளி, நீங்கள் எங்களுக்காக ஒரு உதவி செஞ்சுருக்கீங்க, நாங்கள் எப்படி சார் அதை மறந்துட்டு நாங்கள் பாட்டுக்கு வேலை செய்ய முடியும், அதனால தான் சார் சொன்னோம் அப்படிங்கிறாங்க. அபிராமி அம்மா வந்து ரொம்ப சோகமாக இருக்காங்க. ஏன்னா ஆனந்த் வந்து நாளைக்கு வக்கீல வர சொன்னதுனால அவங்க அப்படியே ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து அருணாச்சலம் சார் வராரு. அவர் வந்த உடனே என்னாச்சு நாச்சியா, ஏன் இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு கேட்குறாரு. இவங்க உடனே சொன்னாங்க, கார்த்திக் தோத்துட்டானா, ஆனந்த் ஃபோன் பண்ணி சொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து சொல்கிறாரு, சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நீ வந்து பாதி கதை தான் உனக்கு தெரியும், மீதி கதை உனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தொழிலாளர்கள்லாம் போராட்டம் பண்ணி கார்த்திகை வந்து திருப்பி வேலைக்கே எடுத்துட்டானா ஆனந்த், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கார்த்திக் வந்து ஜெயிச்சிட்டான் அப்படின்னு அருணாச்சலம் சார் சொல்கிறாரு. இதை கேட்டவுடனே எல்லாருக்குமே அங்கே ரொம்ப சந்தோஷமாயிடுது. ரியாக்கும் ஐஸ்வர்யாக்கும் மட்டும் ரொம்ப வருத்தமாயிடுது. இதை உடனே கொண்டாடுறதுக்கு மைதிலியும் மீனாட்சியும் நிறைய பட்டாசு வாங்கி வாசலில் வெடிக்கிறாங்க. அங்கே எல்லாரும் ரொம்ப ஆடிக்கிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. இதை வந்து ரியாவும் ஐஸ்வர்யாவும் வந்து பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே அவங்க உடனே சொல்கிறாங்க, கார்த்திக் வந்து தோத்துட்டாருன்னு சொன்ன உடனே இவங்க வந்து என்ன ஆட்டம் போட்டாங்க, இப்போ பாரு கார்த்திக் ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, இப்போ மட்டும் சிவகாசி பக்கத்தில் இருந்துச்சுன்னா நான் போய் இன்னும் நிறைய பட்டாசை வாங்கிட்டு வந்து இங்கே கொளுத்திக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு மைதிலி சொல்கிறாங்க, நம்ம பட்டாசை மட்டும் கொளுத்தி சந்தோஷப்படக்கூடாது, நம்ம வந்து அதுக்கு நடுவில் இந்த ரியாவையும் ஐஸ்வர்யாவையும் தூக்கி போட்டு நம்ம வந்து சந்தோஷப்படணும் அப்படிங்கிறாங்க. இதை ரியாவும் ஐஸ்வர்யாவும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ உடனே வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க, ரியாவும் மீனாட்சியும். இதுக்கப்புறம் ரியாவும் ஐஸ்வர்யாவும் வீட்டுக்குள்ளே போன உடனே இந்த மீனாட்சியை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே வந்து ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இது வரைக்கும் வந்து மீனாட்சியோட அப்பா அம்மாவுக்கு அவங்க வந்து தாலியை கழட்டி போட்டுட்டு அவங்க போய் அவுட் ஹவுஸில் இருக்கிறதெல்லாம் தெரியாது, இன்னொரு கல்யாணம் மாப்பிள்ளைக்கு ஆயிடுச்சுங்கிறதும் அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி சொன்னோன்னா அவங்க இங்கே வந்து பிரச்சனை பண்ணுவாங்க.
இதனால் நம்ம மாமியாருக்கும் வந்து கொஞ்சம் அவமானமாக இருக்கும். அதே மாதிரி மீனாட்சியும் கத்திட்டு அவங்க வந்து வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ நமக்கு வந்து அவள் அவுட் ஹவுஸில் இருந்துட்டு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்க மாட்டா. சரி நம்ம இப்போ உடனே அந்த வேலையை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. உடனே ரியாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே அவங்க நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு ரியா தன்னோட ஃபோனில் மீனாட்சியோட அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ மீனாட்சியோட அப்பா ஃபோன் எடுக்கிறாரு. ஃபோன் எடுத்த உடனே இவங்க வந்து உங்கள் பொண்ணுக்கு வந்து ஒரு பெரிய அநியாயம் நடந்துருச்சு அப்படிங்கிறாங்க. உடனே மீனாட்சி அப்பா கேட்குறாரு, என்ன ஆச்சுமா, யார் நீ, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ உடனே இவங்க சொல்கிறாங்க, நான் யாருங்கிறது முக்கியம் இல்லை, நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க. உங்கள் மீனாட்சியோட ஹஸ்பண்ட் வந்து ஆனந்த் வேறு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டு வாழ்ந்துட்டுருக்காரு அங்கே வீட்டில். இதுக்கெல்லாம் வந்து அவங்களோட அம்மாவும் வந்து பெரிய சப்போர்ட்டு. இதெல்லாம் கேள்விப்பட்ட மீனாட்சி வந்து தாலியை கழட்டி போட்டுட்டு அவங்க வந்து அவுட் ஹவுஸில் போய் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவங்கெல்லாம் அப்படியே பயங்கர அதிர்ச்சி அடையிறாங்க. என்னது எங்களுக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாதேம்மா அப்படிங்கிறாங்க. சரி நீங்கள் இதெல்லாம் வந்து நேரில் போய் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க ரியா. உடனே இவங்க அப்பா அம்மா வந்து நேராக கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நேராக அபிராமி அம்மா கிட்டே போய் கேட்குறாங்க, என்ன ஆச்சுமா சம்மந்தி, எங்கே என்னோட பொண்ணு மீனாட்சி எங்கே, மாப்பிள்ளை வந்து வேறு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாராமே, என்ன இதெல்லாம் நடந்திருக்கு, எங்களுக்கு எதுவுமே தெரியல, நீங்கள் எதுவுமே சொல்லலை, நீங்கள் இருக்கிற வீட்டில் இப்படிலாம் நடக்கலாமா, என்னம்மா என்ன சம்மந்தி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாவம் அபிராமி அம்மாவால் எதுவுமே சொல்ல முடியல. அவங்க அப்படியே முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. உடனே தீபா நேராக போய் அவுட் ஹவுஸில் போய் மீனாட்சியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஸோ மீனாட்சி வந்த உடனே, வாங்கப்பா வாங்கம்மா, என்ன நான் உங்களுக்கு ஃபோனே பண்ணலையே, நீங்கள் என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த அமக்களெல்லாம் நடக்கிறத பார்த்து ரியாவும் ஐஸ்வர்யாவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இதை வந்து தீபா பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்க மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க, ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேர் தான் இந்த பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்கணும், இவங்க தான் வந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.